தமிழக பாஜக தலைவர் Annamalai கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இந்த இன்னைக்கு கடந்த வாரம் நடந்த இஸ்லாம் ஊர்வலத்துல அதுல இஸ்லாமியர்கள் நிறைய பேர் பங்கெடுத்ததை நாங்க எப்படி கட்டுப்படுத்த, அது வந்து அவங்களுடைய மத அடிப்படையில தான் நடத்தினாங்க அப்படின்ற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தார்.
ஒருவருடைய இறுதி ஊர்வலத்தில் பாரபட்சம் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ஐயா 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 ஊர்வலம் பப்ளிக் ப்ரொசஷனா எதற்கு அனு அரசு காவல்துறைக்கு அழுத்து வேடிக்கை பார்த்து நில்லுங்கன்னு நீங்க சொல்றீங்க? திமுகவை எதிர்த்து அரசியல் கட்சி போ பர்மிஷன் இல்ல BJP க்கு. உதாரணத்துக்கு கூட்டம் சேர்றதுக்கு இல்ல, கைது. நான் நேத்த பத்தி சொல்லனா சில இடத்துல கூட்டம் சேர்றதுக்கே அனுமதி இல்லை, இரண்டு பேர் வந்தா கைது. இது தமிழக நிலைமை. ஆனா இங்க தீவிரவாதின்னு சொல்லி புதைக்கப்படுகின்றார்கள், வெடுகின்றார்கள். அவங்க மேல கேஸ் ஆக்ஷன் ஆக்ஷன் எடுத்தீங்களா? அது பிரிவினைவாதம் இல்லையா? அது செக்ஷன் த்ரீ த்ரீ ஏ இல்லையா? அதுல வந்து சட்டம் உங்களுக்கு அது ஒரு சட்டம் இது ஒரு சட்டமா மாட்டுகிறாங்க. அது வந்து தேச பிரிவினைவாதம் இல்லையா? அது வந்து நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் என்எஸ்ஏ வராதா? நீங்க யார் மேல பாய்ச்சுவீங்க? பத்திரிகையாளர் யாராச்சும் கருத்து சொன்னா அவர் மேல என்எஸ்ஏ போடு. பத்திரிகையாளர் யாராச்சும் திமுக பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணா அவரை காலையில பிடிச்ச கஞ்சா வழக்கு போட்டு தேனி கூட்டிட்டு போ. அந்த பத்திரிகை நண்பர்கள் என்னை பத்தி தப்பா சொல்றாரு, அது வேற எங்கன்னா. ஆனா பத்திரிகை நண்பர் அவர் கருத்து சொல்றாரு, கருத்து நல்ல கெட்டதா ரெண்டாவது பாயிண்ட். அதுக்கெல்லாம் என்எஸ்ஏவும் ஒரு ஒரு இப்படி வருதுல்ல, இதுல விதைக்கப்படுகின்றார்கள், புதைக்கப்படுகின்றார்கள், அடுத்து உருவாக்கப்படுகின்றார்கள். இதெல்லாம் இங்கனே பிரிவினைவாதம் போச்சு. அதனால் ரகுபதி அவரே, நீங்க சட்டத்துறை அமைச்சர் தானே, இதெல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல, இதெல்லாம் உங்க வேலை இல்லையா? கேஸ் போட மாட்டீங்களா? அமைதியான முறையில் ஊர்வலம் நடந்துச்சா? இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். ஒருதலை பட்சம் தான் எங்க கேள்வியை தவிர நீங்க தயவு செஞ்சு மக்களை குழப்பாதீங்க. இறந்த ஒரு மனிதனுக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கறாங்க, கொடுக்கட்டும், ஆட்சேபனை கிடையாது. அது அவர்களும் பண்ணட்டும். பப்ளிக்கா நடந்ததை நாங்க எதிர்க்கிறோம். பப்ளிக்கா அங்கே பயன்படுத்தப்பட்டதைகளை கண்டிக்கிறோம். காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு மௌனமா பார்க்க வச்சீங்க, அதை நாங்கள் எதிர்க்கின்றோம். இதுதான் நேற்று பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூர்ல எல்லா இயக்கங்களோடு சேர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இதுதான் காரணம்.
அதுக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா? ஒன் செவன்டி பிஎன்எஸ்எஸ் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
யார் என்னங்கண்ணா அதெல்லாம் முதல்ல ஓடி வருவாங்களேண்ணா. வழக்கு பதிவு பண்ற Annamalai போனா ஓட்ட பந்தயத்துல ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ்ல ஒலிம்பிக்ஸ் அனுப்பிச்சுன்னா கூட கோல்டு மெடல் வாசல ஓடுறாங்க. எப்படா அவன் மேல கேஸ் போடலான்னு. அதனால அதெல்லாம் பாத்துக்கலாங்கண்ணா. வழக்கு பதிவு ஒன்றும் புதுசு இல்லை, பாத்துக்கலாங்கண்ணா. நாங்க எப்பவுமே சட்டத்தை மதிக்கிறோம், சட்டத்தின் பக்கம் நிற்கின்றோம், அது வேற. நாங்க நேற்று பைக்ல பேசுறதை நீங்க பாத்தீங்களா, ஒபே பண்ணி போனோம். இதான் ரூல். போலீஸ் ஐயா சொல்றீங்களா ரைட், இந்த ரோட்டா ரைட், நிக்கிறோமா நிக்கணும், ஏறணுமா ஏறணும், மண்டபத்துக்கு போகணுமா போகணும், இந்த டைமுக்கு வர்றீங்களா விடுங்க. அது நாங்க பக்காவா ஃபாலோ பண்றோங்கண்ணா. நான் கேட்பது கோயம்புத்தூரினுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஒரு ஒன் ஃபார்ட்டி முடியாதா?
ஒரு ஊர்வலம் போது, ப்ரொசஷன் போது, ஃபியூனரல் ப்ரொசஷன் போது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறீங்க, இதுக்கு போட மாட்டீங்களா? அஞ்சு பேத்துக்கு மேல சேரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டீங்களா? குடும்பத்தினுடைய தனிப்புன்னு சொல்ல மாட்டீங்களா? இல்ல நூறு பேர் தான் மேக்சிமம், ஹண்ட்ரட் பீப்புள் வாங்க, நீங்க நாமினாங்க, அது சொல்ல மாட்டீங்களா? எதுக்கெல்லாம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறீங்க, இதுக்கு போட மாட்டாங்களா? ஆனால் தைரியமா சில அமைப்புகள் என் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க கமிஷனர்ட்ட. நான் ஏதோ பேசி மத கலவரத்தை உண்டு பண்ணிட்டேன், தமிழக அரசியல்வாதியிலே எல்லா மதமும் சமம், எல்லாம் ஒன்னா இருப்போம் சொல்றது நான் தாங்க. மேல கேஸ் போன ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. இந்த நான் அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியலங்க ஐயா.
சிஎம் இன்னைக்கு ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு சார். மத்திய அரசு திருந்தலைன்னா தமிழ்நாட்டு மக்கள் ம- மத்திய அரசு திருத்த வேண்டிய அவசியம் வந்துவிடும். ஏன்னா பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் திமுகவுடைய விஷயங்களை எதுவுமே எதுவுமே காது கொடுத்து கேட்கல.
ஆனா மத்திய அரசு திருந்தலைன்னா தமிழக மக்கள் மத்திய அரசை திருத்த வேண்டி வராங்க இல்லையாங்கண்ணா? இன்னைக்கு முதலமைச்சர் அப்பப்ப மறந்துடுறாரு. அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் கண்ணாடியில போய் பார்க்கணும். தமிழக மக்கள் முதலமைச்சரை நாற்காலியிலிருந்து அகற்றுவதற்கு எல்லா வேலையும் ஆரம்பிச்சுட்டாங்க. திருநெல்வேலி கோர்ட்ல வெளியே ஒருத்தனை வெட்டி கொள்ளுவாங்க. இந்த சடுகுடு ஆடுற பேரே போய் அவர் வண்டியை பிடிப்பாங்க, ரெண்டு லாயர் அக்யூஸ்ட பிடிச்சி போலீஸ்ட கொடுப்பாங்க. திருநெல்வேலி வெள்ளூர்ல விட்டல்குமார் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரை அக்யூஸ்ட் வந்து கோர்ட்ல போய் ரெண்டு மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். என்னடா சரண்டராக வந்தோம், போலீஸ் யாரையுமே காணாமேன்னு. தமிழ்நாடு நடக்கிறது. அக்யூஸ்ட் வந்து சரவணபவன் ஹோட்டல்ல போய் டீ சாப்பிட்ற மாதிரி அங்கங்க போயிட்டு இருக்கான். இதெல்லாம் முதலமைச்சர் கண்ணுக்கு தெரியாது. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு, லஞ்ச லாவண்யம் முதலமைச்சர் கண்ணுக்கு தெரியாதா? இன்னைக்கு பாராளுமன்றத்துல இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே தேர்தல் எப்படி தமிழக மக்களுக்கு அது எதிரி, எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரி? அதனால எதை கொண்டு வந்ததுக்கு எதிரின்னு அவர் கிளம்புறார். நாங்க முதலமைச்சர் அவர்களை மாதிரி தெரியாம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மீத்தெழுத்து போறேன்னு சொல்ற குரூப் நாங்க இல்லைங்க, தெரியாம போட்டுட்டோம். எதை செய்தாலும் நேர்மை அடிப்படையாக தமிழக மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றோம். அதை முதலமைச்சர் அவர்களும் உணர்ந்து கொள்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு.
இதே இதே விஷயத்துல அந்த சம்பவம் நடந்து ரெண்டு மணி நேரத்துல குற்றவாளியை வந்து நாங்க கைது செய்திருக்கோம்.
ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்துல
நடக்குது அப்படின்றதுக்காக சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றத ஏத்துக்க முடியாது. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கூட ஒரு ஒரு அருவாள்ல வந்து வெட்டிட்டீங்க அப்படின்னா அதை வந்து யாரையும் நான் தடுக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு கருத்தை ரகுபதி சொல்லியிருக்காரு சட்டத்துறை அமைச்சர்.
இதை விட மோசமா ஒருத்தர் கருத்து சொல்லி நான் கேட்டதே இல்லைங்கண்ணா. பத்திரிகையாளர் சந்திப்புல யாராவது வந்து அருவாள் எடுத்து யாரை வெட்டணுமாங்கண்ணா?
யாரை வேணுமாலும் வெட்டிட்டாங்கன்னா
யாரை வேணாலும் நீங்க வெட்டிருக்கலாம், அது நாங்க இது பண்ண முடியும். ஆனா குற்றவாளி சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நாங்க
சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம்
ஆனா ஒரு வாய் இருக்குன்னா ரகுபதி அவர்களுக்கு ஒரு கான்ஸ்டபிள் ட்ரைனிங் கிளாஸ்ல போய் உட்கார வச்சு செஷன் ஒன் ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரம் காவல்துறையினுடைய வேலை என்ன இதுதான் ஆரம்பிப்பாங்க.
கண்டுபிடிக்கிறோமா இல்லையா?
Prevention of crime, detection of crime, இதுதான் first lecture, first class, first speech. கான்ஸ்டபிளுக்கு நம்ம உங்க வேலை என்னன்னா குற்றத்தை தடுப்பது, பிரிவென்ஷன் ஆஃப் கிரைம். எண்பது சதவீதம் தான் அவங்க வேலை. நைட்டு பெட்ரோல் போகணும், அக்யூஸ்ட கண்காணிக்கணும், ரவுடி யார் வந்திருக்கான்னு பார்க்கணும், அவன் வீட்டுக்கு போய் செக் பண்ணணும், அவன் தொழில் எங்க இருக்கான்னு பார்க்கணும், அவர் ஏபிசி மெயின்டைன் பண்ணணும், மாசம் மாசம் ரவுடி பரேட் நடத்தணும். இது ஃபர்ஸ்ட் வேலை. இ பர்சன்ட் டிடெக்ஷன் ஆஃப் கிரைம், குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் போய் தூக்கிட்டு வா. அதனால் ரகுபதி அன்பான வேண்டுகோள், வண்டலூர்ல நம்முடைய தமிழக அரசு போலீஸ் துறையினுடைய ட்ரைனிங் சென்டர் இருக்கு. கான்ஸ்டபிள் அவர்களோடு அமர்ந்து ஒரு மணி நேரம் உட்கார்ந்து கவனிச்சுட்டு வந்து இது போன்ற பொன்னான வார்த்தைகள்லாம் அவர் சொல்லட்டும். அதுக்கப்புறம் நான்
பாஜகவினர் எப்போதுமே ஆயுதங்கள் வைத்திருப்பார்கள்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. ச- சட்டத்துறை அமைச்சர்
அண்ணா, இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சரா இல்ல திமுகவுடைய பேட்டை ரவுடியான்னு சந்தேகமா இருக்கு எனக்கு. ஏன்னா இந்த பொன் வார்த்தைகள்லாம் ஒரு சட்டத்துறை அமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து வெட்டிடுவாங்க. ஒரு பொறுப்பான ஒரு அமைச்சர் பேசுவாங்களா? ஒரு பேட்டை ரவுடி தான் பேசுவாங்க. இப்ப வருவாங்க ரவுடி, இப்ப வந்து உன்னை வெட்டுவாங்க, என்னை வேட்டை ரவுடி பேசுறது. ஒரு பொறுப்பான பத்திரிகையாளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இதெல்லாம் பேசக்கூடாதுங்கன்னா. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே ஆயுதம் வச்சிருப்பாங்க. எந்த பாரதிய ஜனதா கட்சி எந்த ஆயுதத்தை வச்சு இதுல நடந்திருப்பது, வேலூர்ல நடந்திருப்பது உங்களுடைய திமுக பஞ்சனுடைய டிரைவரு பையன் ஃபேமிலி வந்து வெட்டியிருக்காங்க. அவருடைய தூண்டுதல், அதான் கேஸே. இதே உங்க கட்சிக்காரன் மேலதான் பஞ்சாயத்துல இருக்கிற முறைகேட விட்டல்குமார் எதிர்த்தாரு, நீங்க வந்து தலையில ராடு அடிச்சு கொன்னுட்டீங்க. இதுதான் கேஸ். இதுல வெப்பன் வச்சிருந்தது யாரு? வெப்பன் வச்சிருந்தது நீங்க, ராடு வச்சிருந்தது யாருக்கா? ஆனால் ரகுபதி அவர்களுக்கு இன்னைக்கு நான் சொன்ன கருத்தை நான் மாத்திக்கிறேன். போலீஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பக்கூடாதுங்கன்னா அவர் வந்து இந்த ரவுடிகள் பெரேட்லாம் நடக்குது, அதை போய் சட்டத்துறை அமைச்சரா பார்க்க சொல்லணும். ரவுடிகள்லாம் எப்படி இருக்காங்க தமிழ்நாட்டுல, அப்புறம் நீங்களும் போய் கமிஷனரோட உட்காந்து சேர் போட்டு உட்காந்து ரவுடிகள் எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க. ஏன்னா ரவுடிகள் கூடிய அதே பேச்சு அன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்க. இப்ப பேட்டை ஒரு பேட்டை ரவுடி அமைச்சருக்கு கூடிய அடிப்படை வித்தியாசம் என்ன? அடிப்படை வித்தியாசமே இல்லையே. அதே லாங்குவேஜ், அதே பதத்தை, அதே சொல் பதத்தை பயன்படுத்துறாரே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் இருநூறு மேலே ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டிலயா இல்லையா, பங்களாதேஷ்லயா, பாகிஸ்தான்லயா? ஓ, தமிழ்நாட்டுக்குள்ளேயானே. ஓகே. நான் முதலமைச்சர் அவர் அப்பப்போ, அதாவது உலகம் ஃபுல்லா இருநூறு, இவங்க தான் திராவிட மாடல் அரசு யூரோப்புக்கு போயிருச்சு, ஆஸ்திரேலியாவுக்கு போயிருச்சு, நியூசிலாந்து. எழுதி வச்சுக்கோங்கண்ணா, இருநூறு தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி டெபாசிட்டை இழக்கும். இருநூறுல டெபாசிட், மிச்சம் முப்பத்தி நாலு வெற்றின்னு சொல்ல, வெற்றி தோல்வி இருக்கலாம், தோக்கலாம், டெபாசிட் கிடைக்கலாம். இருநூறுல டெபாசிட் இழப்பாங்க. அந்த டெபாசிட் இழக்கிறவங்க வந்து அப்படி பேசுவாங்க. எனக்கு வந்து இருநூறு சொல்லிட்டாங்க, நான் ஈரோடு வந்து களத்தை பார்த்தேன், ஈரோட பா இருநூத்தி அஞ்சுன்னு தோணுது. நாளை கோயம்புத்தூர் வரும்போது சொல்லுவார், நான் இப்ப இருநூத்தி இருபதா மாத்திக்கிறேன். அதே வேண்டுகோள் முதலமைச்சருக்கு, ஐயா இருநூத்தி முப்பத்தி நாலு தாண்டி போயிடாதீங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்கு, அதாவது பேச்சுவாக்குல முந்நூறு முன்னூத்தி ஐம்பதுன்னு போயிடாதீங்க, இருநூறுக்குள்ளேயே சுத்திட்டு இருங்க. நன்றி அண்ணன், லைட்டை பிடிக்கிறேன்.
ஆ.
சட்டம் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் நிறைவேற்றினால் நான் நீதிமன்றத்தை நாடுவேன் சொல்லி சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு பாஜக மூத்த தலைவர்.
என்ன உங்களுக்கு ஒருத்தர் சுப்பிரமணிய சாமி ஐயாவை பொறுத்தவரை நான் எப்பவுமே ஒரு அனுபவத்தையும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதன். மோடி அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி நாட்டுக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சியாக மாறக்கூடாது என்பது ஐயா அவர்களுக்கு நான் வைக்கக்கூடாது வேண்டும்.
இந்த உள்ளாட்சி தேர்தல் இப்போதைக்கு நடத்த முடியாதுன்னு சொல்லி வார்டு மறுவரைக்கு பிறகுதான் அதை நடத்த முடியும் தமிழக அரசு சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஒரே ஒண்ணு இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு முதுகுளத்தூர் ஒன்னே ஒண்ணு கடைசியா, அதான் கடைசியா முதுகு முதுகுளத்தூர்ல நேற்று வந்து வாரச்சந்தை ஏலம் நடந்தது. அந்த ஏலத்தை எடுக்கிறதுக்கு திமுகவினருக்குள்ள சண்டை, அடிக்கடி சண்டை நடந்தது.
அண்ணே, சண்டை நடக்காம இருக்கு, நீங்க புதுசா ஒரு கேள்வி கேட்கறீங்க. கோட்டர் கோட்டரை ஷேர் பண்றதுல இது டாஸ்மாக்ல சண்டை, முட்டையை பிரிக்கிறது சண்டை. திருநெல்வேலி கோர்ட்ல சண்டை எதுக்கு? திருநெல்வேலி கோர்ட்ல வெட்டினாங்களே, என்ன கேஸ்னு அது? ஆட்டை திருடி ஒருத்த விற்கிறான், அதான் கேஸ். திருடி வித்ததுல எனக்கு பாதி காசு வரலின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு வெட்டிக்கிறான். இதான் தமிழ்நாடு. அதனால திமுக காரங்க எல்லா இடத்துலயும் சண்டை போடுறாங்க, புதுசா இது இல்லைங்கன்னு. சந்திப்பேன், நேரமாச்சு. நன்றிங்க, thank you அண்ணா. அக்கா.
தமிழக பாஜக தலைவர் Annamalai கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், ஆளுநர் கூறுவதில் நியாயம் உள்ளது என்று தெரிவித்தார். தமிழக அரசின் பிடிவாதம் கல்லூரி மாணவர்களை பாதிக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநர் கூறுவதில் நியாயம் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். மேலும் ஆளுநர் ரவி வந்த பிறகுதான் துணைவேந்தர் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மை ஏற்பட்டு உள்ளது என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இஸ்லாமிய மதத்தை கொண்டாடுவதில் தவறு இல்லை, ஆனால் தீவிரவாதியை கொண்டாடுவது தவறு என்று தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.